வாங்க வணக்கம், வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்னென்னா மதுரைக்கு வந்தோம். எங்கள் வள்ளிமேனி என்னைய அம்மா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனாவோ. சரி வாங்க போகலாம், நீங்கள் இப்போ எங்கேயும் போகலைல்ல, மதுரைக்கு வாங்கன்னு கூப்பிட்டாவோ போனேன். அவள் என்னைய நாயக்கர் மகாலுக்கு கூட்டிகிட்டு போனாவோ. சரி அது என்ன அவ்வளோ அதிசயமாக இருக்குமா என்ன அப்படின்னு. ஆமாம் அது ரொம்ப பார்க்க சூப்பராக இருக்கும் அப்படின்னாவோ. சரி என்ன அதில் அது விசேஷங்கள் அப்படின்னு, அதில் அந்த தூணெல்லாம் பாருங்கள், பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும் அப்படின்னாவோ. சரி என்னென்னு பார்ப்போமே அப்படின்னு அவ கூட போனேன். ஆனால் ஒரு தூணை பார்த்தீங்களோ, அவசியத்துக்கு பத்து நாள் கட்ட முடியாதவங்களுக்கு அவ்வளோ பெரிய தூண். அந்த காலத்தில் அரசர் ஆண்டது பூரா பாதி வேலை நடக்கானா. இந்த ஜெயிலெல்லாம் உள்ளே பார்க்கணுன்னு நினச்சேன், ஆனால் அதெல்லாம் பூட்டியிருக்காங்க. இந்த இதை மட்டும் பார்த்தேன், இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் மேலே இதெல்லாம் எப்படி தான் கட்டினாங்களோ அண்ணாந்து பார்க்க முடியல, அவ்வளோ பெரிய உயரம். இது அரசர் இருந்த சேரு, அவர் தீர்ப்பு இதிலேருந்து தான் சொல்லுவாராம் அந்த சேரில். பாருங்கள், ஒரு பக்கம் போனால் இங்கேருந்து நேராக லைனாக இப்படி நேராக போய் இப்படி லைன் படி நான் அழகாக வீடியோ எடுத்திருக்கேன் பாருங்கள். கரெக்டாக அந்த வீடியோவை எடுத்திருக்கேன். இந்த வீடியோ நீங்கள் எல்லோரும் கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆனால் இது எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த காலத்தில் இப்படிலாம் கட்டி இப்படிலாம் அரசர் வாழ்ந்திருக்காரு. இப்போ உள்ளவங்க யாராலையும் முடியுமா அது? எவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க பாருங்கள். ஒரு பக்கம் போனாலும் அப்படியே அந்த பறையை வந்து ஒரு போலை போட்டு அவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க. மேலே மாடலெல்லாம் பாருங்கள், அவ்வளோ ஒரு அழகாக கட்டியிருக்காங்க. இதில் ஆயிரம் தூண் இருக்காம். எண்ணி பார்த்தா ஆயிரம் தூண் இருக்கும். ஆனால் நான் எண்ணுனதே ஒரு நூறு தூணுக்கிட்ட தான் எண்ணணும். அதுக்கப்புறம் நாங்கள் எண்ணலை, சும்மா அப்படி பார்த்துக்கிட்டே போயிட்டோம். ஆனால் அந்த ஆயிரம் தூணுமே ஒரு தூணை அஞ்சு ஆறு பேர் சேர்ந்தா கூட பிடிக்க முடியாது, அவ்வளோ பெரிய தூணாக இருக்குது. ஆனால் நல்லா இருக்குது. வெளியில் உள்ளவங்க நிறைய பேர் வந்து பார்க்காங்க. காலையில் ஒம்பது மணிலேருந்து சாயங்காலம் அஞ்சு மணி வரையும் அதுக்கு அலோட்டு. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இது பார்க்க அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஆனால் இது பார்க்கணுன்னா ஒரு ஒரு நாள் ஆகும். பாருங்கள், எனக்கு ரொம்ப.